1000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட கோவிலில் அடக்கமாகியிருக்கும் சித்தர் ஆச்சரியப்படுத்தும் வழிபாட்டு பின்னணிகள்.
Marmam.
இவருக்கு மௌனகுரு என்கிற பெயர் வந்ததின் பின்னணியும் அறிய கிடைக்கிறது. இவர் பல ஆண்டுகள் யாரிடமும் பேசாமல் மௌனமாக இருந்து வந்தார் என்றும், பிறகு ஒரு சில வார்த்தைகளை மட்டுமே பேச ஆரம்பித்தார் என்றும் சொல்கிறார்கள். அவர் மௌனமாக இருந்த காலகட்டத்தில் மௌனகுரு என்கிற பெயர் உருவாகி இருக்கிறது.
அவர் மௌனமாக இருந்தார். ஒரு தடவை வந்து நம்ம காமராஜர் போன்றவர்களாம் இங்கே வந்து சாமியை பார்த்தாங்க. அப்போ தான் அவரை கேட்டாங்க, மௌனமாக இருந்து என்னங்க நீங்கள் இப்போ வாய் திறந்து எங்களுக்கு சொல்லுங்கன்னா, அப்போ தான் அவர் மௌனத்தை கலைத்து இங்கே பேச தொடங்கினார்.
1988ஆம் ஆண்டு இதோ இந்த இடத்தில் ஜீவசமாதியாகி இருக்கிறார் இந்த மகான். தனது இறுதி நிலையை உணர்ந்து முன்கூட்டியே தனக்கான சமாதி அமைப்பை இங்கே இவர் உருவாக்கி வைத்திருக்கிறார் என்ற தகவலும் ஆச்சரியப்படுத்தியது.
ஜீவசமாதியை இங்கே செய்யணுன்றதுக்கு அது ஒரு சேட்டு அவர்களுடைய இடம். இது அவர் வாங்கி கொடுத்த இடத்துல இது இந்த ஜீவசமாதி அவர் இருக்கும்போதே ஏற்படுத்தப்பட்டது தான் அது. அதில் தான் அவர் வந்து அந்த 1988 ஜனவரி 1ஆம் தேதி அன்று ஜீவசமாதி அடைந்தார். அந்த நாளை நாங்கள் குரு பூஜை நாளாக இந்த வேலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறோம். சுமார் 10,000 20,000 பேருக்கு 2 நாட்கள் அன்னதானம் செய்து வருகிறோம். அது பெரிய அளவில் அன்னதானம் நடைபெறுகிறது.
தன்னை நாடி வருபவர்களை ஒரு முறை பார்த்தாலே அவர்களை பற்றி இவர் புரிந்து கொள்வார் என்றும், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தனித்தனியாக இவர் வில்வ இலை திருநீரை கொடுத்து அவர்களது பிரச்சனைகளையும் நோய்களையும் தீர்த்து வைப்பார் என்றும் சொல்கிறார்கள். இவரால் நோய் நீங்கிய ஒரு பெண்மணி 102 வயதான நிலையில் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டது.
சாமிகள் வில்வம் விபூதியை அந்த அமாவாசை அன்னைக்கு கொடுப்பார். அதை அவங்களுக்கு தகுந்த எந்த விதமான நோய், பெண்களாக இருந்தால் மார்பு புற்று, யோனி புற்று, ஆண்களாக இருந்தால் லிங்க புற்று, பல புற்றுநோய்களுக்கு எளிய இந்த மருந்துகளை 3 நாள், 5 நாள், 6 நாள், இல்லை ஒரு வாரம், 40 நாள் அப்படிலாம் அவங்களை கொடுத்து பக்குவப்படுத்தி தீராத சிஎம்சியால் இந்த தமிழ்நாடு அளவில் தீராத ஆட்கள் தீர்ந்து இருக்கிறாங்க. இப்போ அந்த சேட்டு வீடு இந்த இடத்த வாங்கி கொடுத்தவங்களாம் கூட ஒரு அம்மா பத்தாச்சி அம்மாள், அந்த அம்மாவுக்கு 102 5 105 வயசு ஆகிறது, இன்னும் உயிருடன் இருக்கிறார்கள். அந்த அம்மாவும் பாதிக்கப்பட்டவர்கள். அந்த பாதிப்பில் நீங்கி நல்லபடியாக இருக்கிறார்கள்.
இதோ இந்த நபர் ஜெர்மனியில் விமானத்தை தவறவிட்ட போது தங்களுக்கு இந்த மகான் காட்சி கொடுத்தார் என்பதை நெகிழ்ந்து பதிவு செய்கிறார்கள்.
ஒரு முறை நானும் எங்கள் வீட்டுக்கார அம்மாவும் அமெரிக்கா போனோம். ஜெர்மனியில் நாங்கள் ஃப்ளைட்டை விட்டுட்டோம். அப்போ இவர் தான் நினச்சோம், இவரே வந்தார் எங்களுக்கு. வேறு ஒரு ஊரில் வந்தார், எங்களுக்கு வழி காமிச்சார். நாங்கள் எங்கள் மகள் வீட்டுக்கு போய் சேர்ந்தோம். இவர் நம்ம நினச்சோம்னா நம்ம கேட்குறத அவர் செய்வார். நம்ம உளமாற அவரை நம்ம வழிபட்டு நம்ம தேவையை நம்ம கஷ்டத்தை சொன்னோம்னா அந்த கஷ்டத்துக்கு உண்டான பலன் உடனே கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
போதைப் பொருள் பயன்படுத்துவது உள்ளிட்ட தவறான பழக்கங்கள் கொண்டவர்களுக்கு இவர் ஒரு நூலை கட்டுவார் என்றும், அந்த நூலை கட்டிய பிறகு அவர்கள் அந்த பழக்கத்திலிருந்து விடுபடுவார்கள் என்றும் கூறுகிறார்கள்.
அதுக்கு ஒரு நூல் கட்டுவார் அமாவாசை அன்னைக்கு. வந்தால் ஓமன்ற எழுத்து போட்டு உட்கார வச்சு அதில் நீயா வந்திருக்கிறப்பா, நீ சாப்பிட மாட்டேன், தாய் தந்தையோ மற்றவங்களையோ இந்த ஊர் உலகத்தையோ அரவணைச்சி அன்பாக நடக்கிறதுக்கு முதல் படி இந்த நூலை கட்டிக்க அப்படின்வார். நூல் கட்டிக்கினா திரும்பவும் அந்த தவறான பாதைகளுக்கு போகாத, கஞ்சா பொடி இந்த மாதிரி எல்லா விதமான வாஸ்துக்களுக்கும் நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி நடந்தவங்களும் ஏராளம்.